Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு குக்கிங் vlog, twenty twenty ஃபைவ்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் vlog என்னோடய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. நான் எப்போவுமே சமைக்கிறது தான் சமைச்சேன், ஆனாலும் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். அதை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். Morning tiffin and afternoon lunch தான் பார்க்க போகிறீங்க. வீட்டுக்கு பிள்ளைங்க வந்ததுனால கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைச்சேன். வாங்க கிச்சன் போகலாம். தேவையான பொருட்கள் தயாராக இருக்குது. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
ஆட்டுக்கால் பாயா வைக்கலான்னு ஒரு பன்னிரெண்டு கால் வாங்கியிருந்தேன். அதாவது மூணு ஆட்டோட கால், நல்ல பெரிய கால். ஸோ அதை தான் வேக வச்சுட்டு இருந்தேன். இதுக்கிடையில் வந்து நைட்டே நான் கால் வேக வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நைட்டு தோறும் வந்து ஒரு ஆரஞ்சு ஜூஸ் போட்டு கொடுப்பேன். சாப்பிடும்போது என் ஹஸ்பண்டுக்கு ஒரு கேரட் கட் பண்ணி கொடுப்பேன். ஸோ அந்த வேலையும் இடையில நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சம் மல்லிக்கீரை கொர கொரன்னு அரைச்சிட்டு, இந்த ஆட்டுக்காலில் கொஞ்சம் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு, அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இந்த அரைச்ச வெங்காயம், தக்காளி, மல்லிக்கீரையை சேர்த்துடலாம். சும்மா வேக வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இஞ்சி பூண்டு, மஞ்சள் தூள், உப்பு, வெங்காயம், தக்காளி, மல்லிக்கீரை எல்லாம் சேர்த்து வேகுது. இது வேகட்டும். நான் வந்து கிட்டத்தட்ட இந்த ஆட்டுக்கால் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு மணி நேரம் சிம்மில் வச்சு வெந்தேன். அசையவே இல்லை. அப்புறம் அன்றைக்கி ஈவினிங் வந்து இந்த பெரி பெரி சிக்கன் மாதிரி ஃப்ரை பண்ணேன். ஸோ அதுவும் சைடில் நடந்துட்டு இருந்துச்சு. பாருங்கள், ஒன் மணி நேரம், ஒன்றே கால் மணி நேரம் வச்சுருக்கேங்க. காலை அசையவே இல்லை. அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு நான் பாயா வைக்காமல் என்ன பண்ணினேன், ஸ்லோ குக்கரில் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் தண்ணியையும் ஊற்றி பன்னெண்டு மணிக்கு மூடி வச்சிட்டேன். காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பார்த்தேன், நல்லா சாஃப்டாக வெந்திருந்தது. அந்த கால் அப்படியே உருவமும் மாறலை, ஆனால் நல்லா நெழு நெழுன்னு வெந்திருந்துச்சு. அதுதான் ஸ்லோ குக்கரோட மகிமை. நான் ரொம்ப நாள் முன்னாடியே வாங்கினது, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஸ்லோ குக்கர் அப்பப்போ யூஸ் பண்ணுவேன். அப்புறம் இஞ்சி பூண்டு வந்து ஒரு இரநூறு கிராம் இஞ்சி, இரநூறு கிராம் பூண்டு ஈக்குவலாக தோல்லாம் சீவி பொடிசாக கட் பண்ணி நறுக்கிக்கிட்டேன். முதல்ல இஞ்சியை போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றினேன். சுற்றிட்டு அதே ஜூஸில் இந்த பூண்டை போட்டு அரைக்கும்போது கட்டி தட்டாதுங்க. பாருங்கள், இஞ்சி அரைச்சிட்டு மேலே பூண்டை போட்டு சுற்றணும். நீங்கள் ஸ்டோர் பண்ணுறா இருந்தால் கொஞ்சம் வினிகர், ஆயில், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ண போகிறதுனால நான் ப்ளெயினாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அதுக்கிடையில் காஃபி மார்னிங் கொடுத்தேன். அப்புறம் அந்த ஆட்டுக்காலுக்கு நான் மசாலா வறுத்துட்ருக்கேன். இந்த ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, வேணும்னா சொல்லுங்கள், நான் லிங்க்கு தரேன். ஸோ இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. மிளகு, சீரகம், சோம்பு, மல்லித்தூள், தேங்காய், முந்திரி போட்டு வறுத்துட்ருக்கிறேன். காஃபியும் ரெடி ஆயிடுச்சு, கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் இந்த ஆட்டுக்கால் பாயாவை தாளிக்கிறதுக்காக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம வறுத்தோம்ல, அதை கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த வறுத்து அரைச்சதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஆட்டுக்காலை தாளிச்சிட்டு சேர்க்க போகிறோம். ஸ்லோ குக்கரில் வெந்து வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு டு மூணு மேஜைக்கரண்டி எண்ணெய் விட்டு ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன். அது நல்லா செவந்து வரும்போது ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, அரை டீஸ்பூன் ஏலம்பட்டை கிராம்புத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய தக்காளி ஏற்கனவே அரைச்சும் சேர்த்தோம். இப்போ ஒரு தக்காளி நல்ல கனிஞ்ச தக்காளியாக இருக்கணும், அது சேர்த்து கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் வதங்கி வரட்டும். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். இது நல்ல பாயாக்கு கலர் கொடுக்கும், காரம் நிறத்தையும் கொடுக்கும். கொஞ்சம் மல்லி புதினாவும் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்லோ குக்கரில் நல்லா சாஃப்டாக வெந்து வச்ச ஆட்டுக்காலை அப்படியே நம்ம தாளிப்பில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு தான் நம்ம அரைச்சதை சேர்க்க போகிறோம். இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். கால் அப்போ தான் நல்ல ருசியாக இருக்கும். உப்பு தேவைன்னா இப்போ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் வந்து ஸ்லோ குக்கரில் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வெந்து ஆட்டுக்கால் பாயா வச்சு பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து அரைச்சதை சேர்த்து பொடியாக நறுக்கின மல்லி புதினாவையும் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா கொதிக்கட்டும். உங்கள் தேவைக்கு தக்க நீங்கள் கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் லூஸாக வேணால் லூஸாக வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம இடியப்பம், தோசை, பரோட்டாவை கூட பரிமாற போகிறதுனால நான் கொஞ்சம் சால்னா கன்சிஸ்டன்சியில் தான் இந்த பாயா வச்சேன். அப்புறம் வந்து நான் ஆப்பம் மாவு அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ வந்து ஆப்பம் தான் இன்றைக்கி காலையில் சுட போகிறேன். பரோட்டா வந்து வாங்கி வச்சுருக்கேன் நான். ஸோ அதை வந்து சர்வ் பண்ணும்போது நான் சூடு காட்டி சர்வ் பண்ண போகிறேன். இப்போ வந்து பாயாவும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆப்பம் ஊற்றிடலாம். நம்ம சேனலில் எல்லா ரெசிபியுமே இருக்குது. இது ஜஸ்ட்டு குக்கிங் விலாக் தான். ஆப்பம் மார்னிங் ஊற்றிட்டேன். ஒரு முதல்ல ஒரு எட்டு டு பத்து ஆப்பம் ஊற்றி எடுத்துட்டு பரோட்டாவையும் சூடு காட்டி நான் சர்வ் பண்ண போகிறேன். ஆப்பத்துக்கு கொஞ்சம் தேங்காய் பால் எடுக்கலாம், என் மகளுக்கு பிடிக்குங்கிறதுக்காக தேங்காய் பாலும் கொஞ்சம் எடுத்து வச்சேன். இதுக்கிடையில் மத்தியானம் சமையலுக்கு கறியெல்லாம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ தேங்காய் பால் எடுத்துட்டேன். சுகர் சேர்த்தோன்னே கொஞ்சம் தின்னான மாதிரி இருந்துச்சு. It's okay வச்சுட்டேன். அப்புறம் ஆப்பம் சுட்டு அடுக்கியாச்சு. அப்புறம் ஆட்டுக்கால் பாயாவை எடுத்துட்டு ரெஸ்டாரண்ட்டில் வாங்கின பரோட்டாவை நான் சூடு காட்டி வச்சுட்டேன்.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பக்கத்தில் உள்ள ரெஸ்டாரண்ட்டில் பரோட்டா மார்னிங்கே சுட்டு கிடைக்கும். அது கொஞ்சம் வாங்கி வ வந்து நேரமாயிட்டதுனால நான் கொஞ்சம் சூடு காட்டினேன். ஸோ சர்வ் பண்ணியாச்சு. ஆப்பம், பரோட்டாக்கு ஆட்டுக்கால் பாயா, அப்புறம் இனிப்புக்கு தேங்காய் பால்னு வச்சு சாப்பிட்டாச்சு. அப்புறம் நான் மட்டன், சிக்கன் எல்லாம் கழுவி வச்சுட்டேன். சாப்ஸ் தனியாக வாங்கியிருந்தேன், அதையும் நல்லா வாஷ் பண்ணி ட்ரைன் பண்ண வச்சுருக்கேன். இது வந்து நான் எங்கள் ஊர் ஸ்டைலில் மட்டன் சாப்ஸ் பண்ண போகிறேன். அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சிக்கனும் நல்லா கழுவி தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இப்போது வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, அப்புறம் ஊறு மசாலா, கொஞ்சம் மல்லி புதினா, பச்சை மிளகா, உப்பு எல்லாம் சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த சாப்ஸ் வேக வைக்கிறேன். நல்லா வெந்து அந்த சாஃப்டாக ஆகணும். இதுக்கிடையில் ஆறு முட்டையும் வேக போட்டுட்டேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஊர்லேருந்து வாங்கிட்டு வர மறந்துட்டேன். அதனால் எல்லா மசாலாலையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து தயிர், இஞ்சி பூண்டு, லெமன் ஜூஸு, எண்ணெய், உப்பு எல்லாம் சேர்த்து விரவி வச்சுட்டேன். காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டால் நல்லா ரெட்டாக வரும். ஸோ மசாலாலாம் சேர்த்து விரவியாச்சு. இப்போ இது ஊறட்டும். ஒரு ஒரு பத்து மணிக்கு விரவிருப்பேன். பொரிக்கும்போது சூப்பராக இருக்கும், நல்லா மேரினேட் ஆகி. இப்போ முட்டையும் வெந்துடுச்சு. இதுக்கிடையில் வந்து மட்டன் பிரியாணிக்கு மட்டனை மேரினேட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனலில் முஸ்லீம் கல்யாண பிரியாணி ரெசிபி இருக்குது, அதே ஸ்டைலில் மட்டன் பிரியாணி தாங்க. அரிசியும் ஒரு கிலோ அளந்து நல்லா தண்ணி விட்டு ரெண்டு மூணு தண்ணியில் வாஷ் பண்ணி திரும்ப வந்து ஊற வைக்க போகிறேன். மட்டனும் மேரினேட் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த அரிசி ஊறிட்டு இருக்கட்டும். ரெண்டு மூணு தண்ணி அலசணுங்க, அப்போ தான் அந்த ஸ்டிக்கினஸ் போய் ரைஸ் உதிரி உதிரியாக வரும். நம்ம வடித்து தான் தட்ட போகிறோம், ஆனாலும் நல்லா அலசிக்கிறது நல்லது. இங்கே மட்டன் சாப்ஸுக்கு மட்டன் வெந்துடுச்சு, கொஞ்சம் தண்ணி ஊறி இருக்குது. அதை நல்லா வற்ற வச்சு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே குக்கரில் வந்து பிரியாணிக்கு மேரினேட் பண்ணியிருக்கிற மட்டனை சேர்த்து ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுக்க போகிறேன். இதுக்கிடையில் பிரியாணி தாளிக்க போகிறேன். ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றே கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். இப்போ தாளிக்க தேவையான பொருட்கள் இருக்குது. இரநூறு மில்லி எண்ணெய், ஐம்பது மில்லி நெய் சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு ஐம்பது மில்லி நெய் வந்து நான் மேலே போடுவேன். தாளிக்க வேண்டிய பொருள்லாம் சேர்த்தாச்சு. வெங்காயம் நானூறு கிராம் வந்து தின்னாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ரம்ப இலையும் சேர்த்துக்கிட்டேன், மணமாக இருக்கும். என் பொண்ணு அழகாக எல்லாம் நறுக்கி தந்ததுனால வேலை ஈஸியாக நடந்துச்சு. இப்போ வந்து வடித்து தட்டுறதுக்காக அதுக்கும் வெந்நீர் கொதிக்க வச்சு கொஞ்சம் மல்லி, புதினா, ரம்பல் எல்லாம் போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு ஒரு நாலு மேஜை கரண்டி இப்போ குவியலாக போட்டிருக்கேன். அப்புறம் ஏலம்பட்டை கிராம்புத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஏற்கனவே மேரினேட் பண்ணுறதுக்கு இஞ்சி பூண்டு தயிர், மிளகாத்தூள், உப்பெல்லாம் போட்டும் மட்டனை மேரினேட் பண்ணியிருந்தேன். நீ இங்கே வந்து என்னோடய பிரியாணி ரெசிபீஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பொடியாக நறுக்கின தக்காளி நானூறு கிராம் சேர்த்துட்டேன். சேர்த்து கொஞ்சம் உப்பும் சேர்த்து இந்த தக்காளியை வதங்க விட்டுடலாம். அப் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு இரநூறு மில்லி தயிர், இரநூறு டு இரநூத்தம்பது மில்லி தயிர் சேர்க்கலாம். சேர்த்துட்டு அதுவும் நல்லா மர்ஜ் ஆகி எண்ணெய் வெளியே வரும்போது நான் வேக வச்சு வச்ச மட்டனை சேர்த்துட்டேன். சேர்த்து மூடி போட்டுருங்க. கொஞ்சம் லெமன் ஜூஸ் புழிஞ்சிருங்க. மட்டன் கொஞ்சம் சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும், பிரியாணியும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வடித்து தட்டுறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சோம்ல, அது கொதி வந்துடுச்சு. அரிசியும் தட்டிட்டேன். ஒரு எயிட்டி பர்சன்ட் நான் ரைஸ் வெந்துருவேங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கறியில் தட்டணும். இப்போ லெமன் ஜூஸ் புழிஞ்சிட்டேன். பிழிஞ்சு அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அது நல்ல எண்ணெய் பிரிஞ்சு மசாலாவோட மட்டன் நல்லா சூப்பராக சேர்ந்து வெந்து வரும். ஏற்கனவே மூணு விசில் வெந்துட்டோம், அதனால் குயிக்காக சாஃப்டாயிரும். இப்போ ரைஸும் எயிட்டி பர்சன்ட் வெந்துடுச்சு. வடிச்சிடலாம் ரைஸை. வடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து மட்டன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு தம் போட வேண்டியது தான். இப்போது மட்டன் ரெடி ஆகிட்டு, இப்போ ஏற்கனவே மட்டனில் தண்ணி நிற்குது, அதனால் ரைஸை தட்டிட்டு நம்ம சமப்படுத்தி எந்த அளவு தண்ணி இருக்குதுன்னு பார்க்கணும். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வடித்த கஞ்சியை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சாஃப்ரான் கரைசல் விட்டு நெய் போட்டு மல்லி புதினாலாம் போட்டு நான் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஒரு அலுமினியம் ஃபாயில் போட்டு கீழே ஒரு தோசை தவா வச்சு ஒரு இருபது டு அரை மணி நேரம் சிம்மில் வச்சு தம் வச்சுருங்க. சைடில் இருந்து ஆவிலாம் வர ஆரம்பிச்சிட்டுனா இருபது நிமிஷத்துலேயே அணைச்சிருங்க. இதுக்கிடையில் காலையில் சர்வ் பண்ண பாத்திரத்தையெல்லாம் விளக்கி போட்டுட்டேன். நான் நானே தான் அன்றைக்கி வேலை பார்த்தேன். மக வந்து கொஞ்சம் கைக்கு எல்லாம் நறுக்கி கொடுத்தா. அப்புறம் வந்து எண்ணெய் கத்திரிக்காய்க்கு வறுத்துட்ருக்கேன். கத்திரிக்காவை நாலாக கீறி வச்சுருக்கேன். நம்ம சேனலில் எண்ணெய் கத்திரிக்காய் ரெசிபீஸும் நிறைய இருக்குங்க. நான் ஒவ்வொரு தடவையும் காட்டிகிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு போர் அடிச்சிரும். கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் நூறு மில்லி எண்ணெய், அரை கிலோ கத்திரிக்காய், அதனால் அது வெந்துட்டுருக்கு. இங்கே வந்து வறுத்ததை அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் தக்காளியும் கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துற போகிறேன். இப்போது கொஞ்சம் இஞ்சி பூண்டு ஏலம்பட்டை கிராம்பு தூள் போட்டு கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் வதக்குறேன். அப்புறம் அரைச்ச வெங்காயம் தக்காளியும் சேர்த்துக்கிட்டேன். கொர கொரன்னு இருக்கணும். இது நல்ல பச்சை வாடை மடங்கணும். இதுலேயும் அந்த கத்திரிக்காய் சேர்ந்து வேகும்போது நல்ல ருசியாக இருக்கும். உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டா அந்த எண்ணெய் கத்திரிக்காய் பார்க்க நல்லா இருக்குங்க. நான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதிரி செய்வேன், கைக்கு வந்தபடி செய்வேன். ஆனால் டேஸ்ட்டு நல்லா வந்துடும். இப்போ வந்து நல்லா எல்லாம் சேர்ந்து கொதி வரும்போது அரைச்ச அந்த ஸ்பெஷல் எண்ணெய் கத்திரிக்காய் பொடியை வந்து சேர்த்துட்டேன். தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கோம்ல, அதை எண்ணெய் கத்திரிக்காய் பொடினே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் என்னோடய பொடி ப்ளேலிஸ்ட்டை பார்த்தா தெரியும். இங்கே சிக்கன் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். சிக்கன் நல்லா ஃப்ரை ஆனோடனே எடுத்து நான் ஒரு ஹாட் பேக்கில் அலுமினியம் ஃபாயில் போட்டு வச்சுருவேன். எண்ணெய் கத்திரிக்காயும் ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் வந்து ஒரு ரெண்டு தடவையாக பொரித்து எடுத்தேன். இப்போ மட்டன் சாப்ஸை நம்ம ஃப்ரை பண்ணோம். அதுக்கு ஒரு ரெண்டு முட்டை உப்பு மிளகு போட்டு அடித்து வச்சுருக்கேன். அதை டிப் பண்ணி பேனில் விட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஒரு இருபது நிமிஷம் கழித்து அடுப்பு அணைச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், பூ மாதிரி மலர்ந்து இருக்குது பிரியாணி ரைஸு. அப்படியே கீழேருந்து மேலே பிரட்டி விட்டுடலாம். அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும். நல்ல குவாலிட்டியான பாஸ்மதி ரைஸ் போட்டு எண்ணெய்லாம் கரெக்டாக சேர்த்து மசாலாலாம் கரெக்டாக சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து ஸ்பைஸ் கம்மியாக தாங்க செய்வேன். என் பிரியாணி வந்து காரமாக இருக்காது. இப்போ பிரியாணி ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. பாருங்கள், அந்த சாஃப்ரான் கலர் எல்லாமே இருக்குது. ஒயிட் ரைஸு, அந்த எல்லோ கலர், ரெட் கலர் எல்லாம் கலந்து பார்க்கவே பிரியாணி ரைஸ் சூப்பராக இருக்கும். இப்போ சாப்ஸும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாம் எடுத்து வச்சிடலாம். அன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ஒரு ரெண்டரை மணி ஆயிடுச்சு சர்வ் பண்ணுறதுக்கு. எண்ணெய் கத்திரிக்காயும் ரெடி. ஸோ எல்லாம் எடுத்து வச்சாச்சு. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அப்புறம் வந்து டெசர்ட்டுக்கு கேக் இருந்ததுனால நான் எதுவுமே செய்யலை. நல்ல க்ரீமி கேக்ஸ் இருந்துச்சு. ஸோ அதை தான் பரிமாறினேன். ஸ்பெஷலாக mutton biryani, chicken sixty five, mutton chops, எண்ணெய் கத்திரிக்காய், boiled egg, carrot onion raita. சூப்பராக இருந்துச்சுங்க இந்த காம்பினேஷன். பிடிச்சா like, share, comment and subscribe. இதுவரை என் சேனலை subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. Thanks for watching. மிக்க நன்றி friends.